முப்பத்தெட்டு வருஷமா படுத்து கிடந்த ஒரு மனிதனை யாரும் தேடி போகல. தாயோ தகப்பனோ சொந்தமோ பந்தமோ உற்றோ உறவினரோ யாரும் தேடி போகல. ஆனா இயேசு மட்டும்தான் தேடி போனாரு. உன்னை தேடி இயேசு தான் வருவார். உன்னை தேடி அரசியல்வாதி வரமாட்டான். உன்னை தேடி உன் பெத்த பிள்ளைங்க வராது, உன் சொந்த பந்தம் வராது, உன் உறவுகள் வராது, உன் நண்பர்கள் வரமாட்டாங்க. ஏன்னா உன்கிட்ட ஒண்ணுமே இல்ல, உன்கிட்ட பணம் இல்ல, உன்கிட்ட திறமை இல்ல, எந்த அறிவும் இல்ல, எந்த ஞானம் இல்ல. ஆனா உன்னை தேடி தான் இயேசு வருவாரு. அல்லேலூயா. அதனாலதான் வேதம் சொல்ல, தேவன் எழுந்தருளுவார் உனக்காக, உனக்காக எழுந்தருளுவார். உனக்குள்ள இருக்கிற தேவன் பெரியவர், நீ ஆராதிக்கிற தேவன் பெரியவர், உனக்காக எழுந்தருளுவார். நீ யாரையும் தேடி போய் நியாயம் கேட்க முடியாது. நீ யாரையும் தேடி போய் நியாயம் சொல்ல முடியாது. இந்த உலகத்துல யாரும் நீதிபதி இல்ல, யாரும் உத்தமர்கள் இல்ல, இங்க யாரும் நேர்மையானவங்க இல்ல, யாரும் இங்க பரிசுத்தவான்கள் இல்ல, யாரும் இங்க உத்தமர்கள் இல்ல. தேவன் மட்டுமே நியாயம் செய்வார். நம்மளோடு வழக்காடுகிறவர்களோடு கூட தேவன் தான் யுத்தம் பண்ண முடியும். அல்லேலூயா. ரோட்ல கிடக்கிற சாக்கடை மேல கையை கல்லு தூக்கப்பட்டா சாக்கடைக்கு வலிக்காது, நமக்கு தான் வலிக்கும். சாக்கடைக்கு நாத்தம் கிடையாது, நம்ம வாழ்க்கைக்கு தான் நாத்தம். அதனால நம்ம யாரோடையும் யுத்தம் பண்ண முடியாது, நம்ம யாரோடையும் போய் வழக்காட முடியாது, யாரோட கூட பரியாசம் பண்ண முடியாது. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. வசனத்தை வாசிக்கிறோம். அவரை பகைக்கிறவர்கள் அவருக்கு முன்பாக ஓடி போயிடுவாங்க. அல்லேலூயா. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. நம்மளுக்காக இந்த உலகத்துல பரிதவிக்கக்கூடிய ஒரே ஒரு நபர் யாருன்னா இயேசு மட்டும்தான். நம்மளுக்காக இறங்கி வந்து வழக்காடுகிற ஒரே ஒரு தெய்வம் யாருன்னா இயேசு மட்டும்தான். வேற யாருமே கிடையாது இந்த உலகத்துல.